Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து நயினை நாகபூசணி அம்மனிட்ட போய் கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து எங்களோட வீடியோவோட பயணித்து நயினை நாகபூசணியின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களே. நாங்கள் வந்து வேனில் வந்து இறங்கி இப்போ நயினாதீவு நாகபூசணி அம்மனுக்கு போட் எடுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இந்த தம்பியோட தான் நாங்கள் வேனில் வந்து நாங்கள் இப்போ போட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட் பலிக்கிடும். பலிக்கிட்டால் நயினை நாகபூசணி அம்மனை நாங்கள் சென்றடைவோம். பாருங்க, இந்த போட்டில் எக்கச்சக்கமான ஆட்கள் ஏற்றி வச்சிருக்கணும், நிறைய ஆட்கள். இப்போ அம்மன் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். நாகபூசணி அம்மன் கடல்ல மீனை பாருங்கள், சைட்டிலே எல்லாம் ஓடி திரியின வந்த மாதிரி குட்டி மீன்கள் பெரிய மீன் எல்லாம் நிற்கணும்.
Yeah, they are better I already did, but then the water ran away.
பாருங்க அந்த மாமா.
அப்போ முன்னுக்கு நடக்குமா? நீங்க நடந்து எத்தனை மணிக்கு செருப்பு இங்க வராது, செருப்பு அங்க போய் நடக்கும்.
ரெண்டு மாடு தெரியுதா?
Yeah, they are better I already did, but then the mother ran away.
இதான் எங்கட நயினை நாகபூசணி அம்மன் கலையரங்கம் தெரியுது பாருங்க. சுற்றி மாடுகள் எல்லாம் இங்கே திரியினம். நல்ல வேப்ப மரங்கள் நிற்குது. என்ன வேப்ப மரம் இல்லை?
இது வேப்பம் நிற்குது, மலை ஒன்று நிற்குது.
ஆ, மலை. இங்க பாருங்க, அம்மன் கோயில் ஒரு நந்தி ஒன்று இருக்கு. அவ்வளோ பெரிய சண்டை பாருங்க, நல்ல பெரிய நந்தி ஒன்று. கோபுரத்தை பாருங்க. அப்படியே வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே எங்கட மனுஷி பிள்ளைகள் களைச்சி போச்சுன்னா நல்ல வெயில். பாருங்க இருக்கினம்.
Yeah, they are better I already did, but then the mother ran away.
பாருங்க அந்த மாமா.
அப்போ முன்னுக்கு நடக்குமா? நீங்க நடந்து எத்தனை மணிக்கு வரது? செருப்பு இங்க வராது, செருப்பு அங்க போய் நடக்கும்.
ரெண்டு மாடு தெரியுதா?
கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்களா?
ஓ, எனக்கு இது ஒரு பிரம்மாண்டமான இடம் தான் இந்த அம்மன் கோயில். இனி மடத்துக்கு சாப்பிட போகிறோம். சாப்பாடு இருக்கோ தெரியாது, பார்ப்போம். நாங்கள் என்னடா லேட்டாக வந்து நாங்கள் போய் பார்ப்போம்.
சரியா?
ஆமாம், ஓம் தம்பி, ஓம் தம்பி, ஓம் தம்பி. சரிக்கு நீங்கள் இப்படி தூக்குறீங்க.
பாருங்க, நயினை நாகபூசணியை தரிசித்து விட்டு ஐஸ்கிரீம் வேண்டி குடிக்கிறோம் பாருங்கள்.